Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட உடல் எடையை அற்புதமாக குறைக்கக்கூடிய, உங்கள் உடம்புல மெட்டபாலிசம் லெவலை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு ட்ரிங்கை நீங்கள் குடிச்சிட்டு எக்ஸசைஸ், யோகா, வாக்கிங் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு உடல் எடை வேகமாக குறையும். நார்மலாக பண்ணுறதை காட்டிலும் இப்போ நீங்கள் ஒரு வாக்கிங் போகிறீங்க, ஒரு இருபது நிமிஷம் வாக்கிங் போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கலோரிஸ் பேர்ன் ஆகும். அந்த கலோரிஸை அஞ்சு மடங்கு அதிகமாக்கும். அதே இருபது நிமிஷம் தான், அதே டிஸ்டன்ஸ் வாக்கிங் தான், ஆனால் நம்ம உடம்புல பேர்ன் ஆகுற கலோரி வந்து அஞ்சு மடங்கு அதிகரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிருங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம weight loss remedy ரெடி பண்ணுறதுக்காண்டி அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். தண்ணி சூடு ஏறட்டும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் க்ரீன் டீ லீஃப் எடுத்து வச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ரீன் டீ என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல மெட்டபாலிசம் லெவலை பூஸ்ட் பண்ணும். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்கு கலோரிஸ் பேர்ன் ஆகும். இப்போ நீங்கள் பேர்ன் ஆகுற அந்த கலோரிஸை அஞ்சு மடங்கு அதிகரிக்கலாம். நீங்கள் பண்ணுறது அந்த ஒரு எக்ஸசைஸ் தான், ஆனால் உங்களுக்கு அதனால் குறையிற அந்த கலோரிஸை நம்ம அஞ்சு மடங்கு அதிகமாக்குறதுக்கு இந்த க்ரீன் டீ ஹெல்ப் பண்ணும். இது என்ன செய்யணும், நம்ம உடம்புல மெட்டபாலிசம் லெவத்தை ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே பூஸ்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கழிவுகளை இதை குடிச்ச உடனே வேர்த்து வேர்த்து வியர்வை சுரப்பி மூலமாக வெளியேற்றும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த க்ரீன் டீ. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நார்மலாக எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் இதை குடிச்சிட்டு பண்ணுறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. நீங்கள் எக்ஸசைஸ் மட்டும் கிடையாது, நீங்கள் வாக்கிங் போனாலும் சரி, ஜாக்கிங், ரன்னிங் எது பண்ணினாலும், ஒரு சின்ன வாக்கிங், ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணாலும் இதை குடிச்சிட்டு பண்ணுறப்ப அதோட ரிசல்ட் ரொம்ப அற்புதமாக இருக்கும், அஞ்சு மடங்கு அதிகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டீ நல்லா சூடாகி ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக கொதி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். இந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் இந்த லீஃப் இருக்கட்டும். அப்படின்னா தான் இதில் இருக்கிற எசன்ஸ் நல்லா இறங்கி வரும். இதை நீங்கள் மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஹாஃப் லெமனை மட்டும் புழிஞ்சு விட்டுறணும். இதுதான் லெமன் க்ரீன் டீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் குடிச்சிட்டு நீங்கள் சின்ன சின்ன எக்ஸசைஸ், சின்ன சின்ன யோகா, சின்ன சின்ன வாக்கிங் இந்த மாதிரி எது பண்ணினாலும் உங்களுக்கு weight loss process உடனே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். உங்கள் உடம்புல இருக்கிற கொழுப்பு அப்படியே கரைய ஆரம்பிக்கும். இதை ஒரு நாள் குடிச்சு மட்டும் பாருங்க, உங்கள் உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படுதா இல்லையான்னு. அப்படி ஏற்பட்டுச்சுன்னா நீங்களே இதை ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உடம்பை குறைக்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி க்ரீன் டீயை ஒரு நாளைக்கு மூணு தடவை நம்ம சாப்பிடணும். ஒருக்க கிடையாது, மூணு தடவை சொல்கிறேன். அதாவது காலைல எந்திரிச்சோடனே ஒருக்க, ஈவினிங் ஒருக்க, தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒருக்க, இப்படி மூணு தடவை இதை நம்ம குடிச்சிட்டு வர்றப்ப நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு அதுவாகவே கரையும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ட்ரிங்க் தான் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.